ஏர் ஃப்ரையரா கடாயா எது நம்முடைய ஆரோக்கியத்திற்கு நல்லது? நம்முடைய வீடுகள்ல kadai அப்படிங்கிறது நம்முடைய குடும்ப உறுப்பினர் மாதிரி. ஸ்டீல் kadai, இரும்பு kadai, அம்மா கொடுத்த kadai, இது என்னோட பாட்டி kadai அப்படின்னு ஒவ்வொரு கடாய்க்கு பின்னாடியும் ஒரு கதை இருக்கும். ஆனா இந்த air fryer அப்படிங்கிறது நம்முடைய வீட்டுக்கு புதிதாக வரும் மாடர்னான ஒரு மருமகளை மாதிரி. அவ்வளவு சீக்கிரம் யாரும் ஏத்துக்கிறது இல்லை. ஆனா அதோடைய பயன்கள் தெரிஞ்சிருந்தா, பிடிச்சிருந்தா தாராளமா ஏத்துப்பாங்க. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா பாரம்பரியம், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா டெக்னாலஜி. கடாயையும் சரி ஏர் ஃப்ரையரையும் சரி உணவு தயாரிக்கிறதுக்காக தான் நம்ம பயன்படுத்துறோம். ரெண்டுத்துலயுமே நம்மால மொறு மொறுன்னு உணவுகளை தயாரிக்க முடியும். ஏர் ஃப்ரையரை சில வீடுகள்ல பயன்படுத்துறாங்க, கடாயை பல வீடுகள்லயும் நம்ம பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா எப்படி அந்த உணவை நம்ம சமைக்கிறோம் அப்படிங்கிறது தான். கடாயில நம்ம பொரிக்கும் போது முக்கியமா அதிக அளவுல எண்ணெயை பயன்படுத்துறோம். ஆனா இந்த ஏர் ஃப்ரையர்ல நம்ம பொரிக்கும் போது சூடான காற்று தான் அதுல பயன்படுத்தப்படுது. இந்த ரெண்டுத்துக்கும் நடுவுல இருக்கிற இந்த சிறிய வித்தியாசம் தான் பல வித்தியாசங்களுக்கு காரணமா இருக்கு. நீங்க எதுல சமைச்சிட்டு இருக்கீங்க? கடாயை பயன்படுத்துறீங்களா இல்லைன்னா ஏர் ஃப்ரையரை பயன்படுத்துறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரெண்டுத்துக்குமே உள்ள ஒவ்வொரு வித்தியாசத்தையுமே நம்ம இப்ப பார்க்கலாம். நம்ம கடாயில உணவை பொரிச்சு எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு எண்ணெய் தேவைப்படும். சில சமயத்துல நம்ம டீப் ஃப்ரை பண்ணுவோம், சில நேரத்துல கடாயை வச்சு நம்ம வதக்குவோம், சில நேரங்கள்ல தாளிக்கிறதுக்கும் நம்ம பயன்படுத்துவோம். எப்படி பண்ணாலுமே கூட இந்த கடாயை பயன்படுத்தும் போது நமக்கு எண்ணெய் ரொம்ப அதிகமா தேவைப்படுது. கடாயில நம்ம எந்த உணவை பொரிச்சாலும் அந்த உணவுக்குள்ள எண்ணெய் போகுது. இந்த எண்ணெய் அந்த உணவோட உட்புறம் வரைக்குமே போகுது. இதனால அதிகப்படியான அந்த எண்ணெயை இந்த உணவு உறிஞ்சி எடுத்துக்குது. ஆனா ஏர் ஃப்ரையரை நம்ம பயன்படுத்தும் போது எண்ணெய் கண்டிப்பா தேவை அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்க ஒரே ஒரு ஸ்பூன் அளவு கூட எண்ணெய் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா எண்ணெயே பயன்படுத்தாம கூட நீங்க இதுல சமைக்கலாம். ஏர் ஃப்ரையர்ல நீங்க உணவை பொரிக்கும் போது எண்ணெய் அந்த உணவோட மேல் புறத்துல மட்டும்தான் இருக்கும். நமக்கு கடாயில அந்த உணவோட உள்ள வரைக்கும் எண்ணெய் போகும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஏர் ஃப்ரையர்ல எண்ணெய் போகாது. மேல் புறமாகவே இருக்கிற இந்த எண்ணெயிலேயே அந்த சூடான காற்று உள்ள சுழன்று கொண்டே தான் அது இருக்கும். அப்படி சுழலும் போது இந்த உணவு வேகுது. calories அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கம்பேர் பண்ணும்போது நம்ம பொதுவாகவே கடாயில டீப் ஃப்ரை பண்ணி ஏதாவது ஒரு உணவை சாப்பிட்டோம்னா கொஞ்ச நேரத்திலேயே வயிறு ரொம்ப ஹெவியா இருக்கும். ஏன்னா எண்ணெயில அதிக அளவுல கலோரிகள் இருக்குது. ஆனா ஏர் ஃப்ரையரை பயன்படுத்தி நீங்க அதே உணவை பொரிச்சு எடுக்கும் போது அது ரொம்பவே லைட்டா தாங்க இருக்கு. ஏன்னா ஏர் ஃப்ரையர்ல ரொம்பவே குறைந்த அளவு எண்ணெய் மட்டும்தான் நம்ம உபயோகப்படுத்தி அதை சமைக்கிறோம். ரெண்டுத்துலயுமே ஒரே வித இன்கிரீடியன்ஸை தான் நீங்க பயன்படுத்திருக்கீங்க. ஆனா சமைக்கிற விதத்துல மாற்றம் இருக்கு இல்லைங்களா, அதன்படி உங்களுடைய உடம்பும் ரியாக்ட் பண்ணுது. இந்த ரெண்டுத்துக்குமே இருக்கிற அடுத்த மாறுபாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதாங்க நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கடாயில் நம்ம எதையாவது பொரிக்கும் போது அதில் எவ்வளவு சூடு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது இல்லைங்களா? அதனால அதில் டெம்பரேச்சர் அதிக அளவில் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. சில நேரங்களில் இப்போதானே அந்த எண்ணெயை ஊற்றி நம்ம சமைச்சோம் அப்படின்னு நம்ம மறுபடியும் மறுபடியும் கூட அந்த எண்ணெயை ஒரு ரெண்டு அல்லது மூன்று முறை கூட உபயோகப்படுத்துகிறோம். இப்படி மறுபடியும் மறுபடியும் சூடு பண்றதுனால அந்த எண்ணெய் டாக்ஸிக்கா மாறுது. ஆனா ஏர் ஃப்ரையரை பயன்படுத்தும் போது ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் பயன்படுத்துறாங்க, அப்படி இல்லைன்னா எண்ணெய் இல்லாமையும் பயன்படுத்துறாங்க. இதுல ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வெர்ஜின் ஆயில்ஸ், ஹெல்தி ஆயில்ஸ்னு நிறைய விஷயங்களை செலவு பண்ணி வாங்கி வைக்கிறோம். ஆனா அவ்வளவு விலை கொடுத்து நம்ம வாங்கின அந்த எண்ணெய்களை கடாயில ஊற்றி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கு காசு கட்டுப்படியாகாது. ஆனா அதே எண்ணெய்களை ரொம்பவே குறைந்த அளவுல இந்த ஏர் ஃப்ரையர்கள்ல நம்ம பயன்படுத்தும் போது நம்முடைய உடல்நிலை பாதிப்புக்குள்ளாகாம அது பாதுகாக்குது. பெருமளவுல ஏர் ஃப்ரையர்ல எண்ணெயை பயன்படுத்தினாலுமே கூட ஒவ்வொரு முறையுமே புதிதா இருக்கிற எண்ணெயை தான் பயன்படுத்துறாங்க. ஏன்னா அதுக்கு தேவையானதே ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் தானே. அடுத்ததா சுவையிலையும் அதோட டெக்ஸ்டர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுலயும் என்ன வித்தியாசம் ரெண்டுத்துக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் சரிங்க, கடாயில நம்ம ஒரு வடையை பொரிச்சு மொறு மொறுன்னு அதை சாப்பிடும் போது அதுல கிடைக்கிற அந்த சுவை ஏர் ஃப்ரையர்ல கிடைக்குமா? கடாயில நம்ம ஒரு உணவை பொரிச்சு எடுக்கும் போது அதுல கிடைக்கிற அந்த crispiness அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமா இருக்கும். ஆனா ஏர் ஃப்ரையர்ல நீங்க உணவை பொரிச்சு எடுக்கும் போது அதுல கடாயில பொரிச்சா எப்படி மொறுமொறுப்பா இருக்குமோ அந்த அளவுக்கு crispiness வர்றது கிடையாது. இந்த ஏர் ஃப்ரையர்ல நம்ம எந்த ஒரு உணவா இருந்தாலும் சரி, அதை பொரித்து அதை நம்ம சாப்பிடும் போது அதே உணவை கடாயில பொரிச்சா எவ்வளவு சுவையா இருக்குமோ அந்த சுவை இந்த ஏர் ஃப்ரையர்ல பொரிச்ச உணவுகள்ல கிடைக்குதான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை. ஒரு எண்பது சதவீதம் அளவு வேணா இருக்கலாம். ஆனா முழுமையா நூறு சதவீதம் அந்த கடாயில பொரித்த உணவுகள் மாதிரி சுவையாகவும் இருக்கிறது இல்ல. அந்த டெக்ஸ்டர் சொல்லுவோம் இல்லைங்களா, பார்க்கும் போதே ஒரு மொறுமொறுப்பா இருக்கிறது, அதுவும் இருக்கிறது இல்ல. அதனால சுவை அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல kadai தாங்க வெற்றி பெறுது. ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் air fryer அந்த இடத்துல வந்து நிக்குது. ஏர் ஃப்ரையரை பயன்படுத்துறது ரொம்பவே ஆபத்து.
air fryer பயன்படுத்தினா கேன்சர் வரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். கேன்சரை உருவாக்கக்கூடிய carcinogen அப்படிங்கிறத தான் காரணமா சொல்றாங்க. ஆனா இந்த carcinogen அப்படிங்கிறது air fryer பயன்படுத்தும் போது மட்டும்தான் உண்டாகுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. நீங்க கடாயில பொரிச்சாலும், நீங்க தந்தூரி அவன், அப்படி இல்லைன்னா நீங்க பேக்கிங்காக பயன்படுத்தக்கூடிய அவன், இது எல்லாத்துலேயுமே இந்த carcinogen உருவாகுதுங்க. இந்த carcinogen எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க air fryer பயன்படுத்தினாலும் சரி, கடாயை பயன்படுத்தினாலும் சரி, இப்போ கடாயில எண்ணெய் ரொம்ப சூடாயிடுச்சு, அதன் பிறகு நீங்க அதுல போட்டிருக்க வடையோ பஜ்ஜியோ எதுவா இருந்தாலும் சரி, அந்த உணவு கருக ஆரம்பிச்சிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு விதமா புகை வரும் இல்லைங்களா, அந்த புகையில இருந்து தாங்க இந்த carcinogen அப்படிங்கிறது உருவாகுது. அதே மாதிரி நீங்க ஏர் ஃப்ரையரை பயன்படுத்தும் போது நேரம் ரொம்ப அதிகமா வச்சிடுறீங்க, டெம்பரேச்சரை நீங்க கண்ட்ரோல்டா வைக்கல அப்படின்னா உங்களுடைய உணவு கருக ஆரம்பிச்சிடும். அப்படி அந்த உணவு கருகும் போது அதுல இருந்தும் இந்த carcinogen உருவாகுது. நீங்க எதுல இந்த உணவை சமைக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து இல்லைங்க, அந்த உணவை நீங்க எப்படி சமைக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த carcinogen உருவாகுது. அதே மாதிரி தாங்க இப்ப எப்படி இந்த carcinogen உணவு தீயும் போது புகை அதிகமா வருது இல்லைங்களா, அதுல இருந்து இந்த carcinogen உருவாகுதுன்னு சொன்னோம் இல்லைங்களா, அதே மாதிரியே அக்ரலமைடு அப்படிங்கிறதும் உருவாகுதுங்க. உணவு கருகும் போது அதுல இருந்து வர புகையில தான் இந்த அக்ரலமைடும் உருவாகுது. இது முக்கியமா ஸ்டார்ச் அதிகமா இருக்கிற உருளைக்கிழங்கு, பிரெட், பிஸ்கட் இதெல்லாமே நீங்க எந்த ஒரு சாதனத்துல சமைச்சிங்கனாலும் சரி, இந்த அக்ரலமைடு அப்படிங்கிறது அந்த உணவு தீஞ்சு போகும்போது அதுல இருந்து வர புகையில உருவாகுது. இதனால நீங்க சமைக்கக்கூடிய அந்த உணவை தீய விட்டா ஏர் ஃப்ரையர்லயும் பிரச்சனை தான், கடாயிலையும் பிரச்சனை தான். சரியான டெம்பரேச்சர், சரியான நேரம், இது ரெண்டுமே நீங்க சரியா கடைபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனையே ஏற்படாது. கடாயில நீங்க டீப் ஃப்ரை பண்றீங்கன்னா மட்டும் எப்போவாவது ஒரு முறை பயன்படுத்துறது தாங்க ரொம்ப நல்லது. ஏதாவது விசேஷ நாட்கள்லையோ இல்லைன்னா பண்டிகை நாட்கள், ரொம்பவே சிறப்பான உணவுகளை நீங்க தயாரிக்கிறீங்க அப்படின்னா அந்த நேரத்துல மட்டும் நீங்க கடாயை பயன்படுத்திக்கலாம். ஆனா ஏர் ஃப்ரையரை எப்பெல்லாம் உங்களுக்கு பொரித்த உணவுகள் ரொம்பவே குறைந்த அளவுல எண்ணெயில தயாரிக்கக்கூடியது வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்பெல்லாம் இந்த ஏர் ஃப்ரையரை நீங்க பயன்படுத்தலாம். தினமும் கடாயில டீப் ஃப்ரை பண்ணி நீங்க சாப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா அது ஒரு நல்ல பழக்கம் கிடையாது. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஏர் ஃப்ரையர்ல நிறைய உணவுகளை சரியா செய்ய முடியல, சிக்கன் எல்லாம் பொரிக்கும் போது உள்ள வரைக்கும் வேகிறது இல்லை அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா air fryer பயன்படுத்துறவங்க நிறைய பேரை கேட்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தொடர்ந்து சிக்கன் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம், சிக்கனை நாங்க ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு தான் இருக்கோம், அதுல வரைகள் கோடுகள் போட்டுட்டு அதன் பிறகு அதை வேக வைக்கும் போது அது முழுமையாகவே வேகுது அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ ஒரு மைக்ரோவேவை பயன்படுத்தும் போது நமக்கு அதுக்கான சில ரெசிபிஸ் இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி தாங்க இந்த ஏர் ஃப்ரையரை பயன்படுத்தணும்னாலும் அதுக்குன்னு சில முறைகள் இருக்கு. அந்த முறைப்படி அதை சமைத்தால் நீங்க ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடலாம். air fryer நீங்க பயன்படுத்தக்கூடிய எண்ணெயோட அளவை குறைக்குது. எப்பவாவது ஒரு முறை இந்த கடாயில ஃப்ரெஷ்ஷான எண்ணெயை உபயோகப்படுத்தி நீங்க பொரித்து உணவுகள் சாப்பிட்டா அது ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. நீங்க எவ்வளவு நாட்களுக்கு ஒரு முறை கடாயை பயன்படுத்துறீங்க பொரிக்கிறதுக்காக அப்படிங்கிறது மட்டும்தான் வித்தியாசமே இருக்கு. இப்போது air fryer, kadai இது ரெண்டுத்துலயுமே இருக்கக்கூடிய நல்லது கெட்டது இது ரெண்டுமே நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இது ரெண்டுத்துலயுமே உங்களுக்கு எது நல்லதா தோணுதோ அதை நீங்க தாராளமா பயன்படுத்தலாம். கடாயை பயன்படுத்தும் போது ஒரு கண்ட்ரோலோட பயன்படுத்துங்க. ஏர் ஃப்ரையரை பயன்படுத்தும் போது ஒரு புரிதலோட பயன்படுத்துங்க. அப்படி செய்தாவே நீங்க ஆரோக்கியமா இருப்பீங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க இதை லைக் பண்ணுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பயன்பட்ட மாதிரியே உங்களுடைய அன்பானவர்களுக்கோ உறவினர்களுக்கோ பயன்படணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. இது போன்ற ஆரோக்கியம் குறித்த தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைச்சிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க எப்போதுமே ஆரோக்கியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் வலிகள் எதுவுமே இல்லாமையும் இருக்கணும். நன்றி.